ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் வந்து நம்ம கோயம்புத்தூர் எஸ்பிபி சில்க்ஸ் தான் வந்திருக்கோம். நம்ம எஸ்பிபி சில்க்ஸ் நடத்தக்கூடிய சூப்பரான கிராண்ட் எக்ஸ்போக்கு தான் வந்திருக்கோங்க. இந்த எக்ஸ்போ எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் கிணத்துக்கடவு எம்ஆர்பி திருமண மண்டபத்தில் தான் நடக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா அதாவது இன்றைக்கி மூணு நாலு அஞ்சு ஜனவரி மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு தேதிகளில் ஒரு அஞ்சு நாள் வந்து இந்த எக்ஸ்போ வந்து நடக்க போகுதுங்க. இந்த கிராண்ட் எக்ஸ்போவில் கண்டிப்பாக கலந்துக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா புது புது கலெக்ஷன்ஸ், புது புது ஆஃபர்ஸ், உங்களுக்கு வந்து யூனிக்கான ஸ்டைலில் எல்லா கலெக்ஷன்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து உங்களுக்கு டிஸ்பிளேவும் பண்ணியிருக்காங்க. நீங்கள் கலெக்ஷன்ஸ் ஆஃபரோடு நீங்கள் பை பண்ணிக்க முடியும். இந்த கிராண்ட் எக்ஸ்போ வந்து கண்டிப்பாக விசிட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி காம்போ ஆஃபர்ஸ்லாம் கூட பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. அதான் இன்ஸ்கர்ட்லாம் மூணு இன்ஸ்கர்ட் எடுத்திங்கன்னா, ஷர்ட் எடுத்திங்கன்னா அந்த மாதிரி நிறைய ஆஃபர் இருக்குது. எல்லாமே நான் இன்ஸ்டான் ஷார்ட்ஸுக்காக எடுத்த உங்களுக்கு ரீலை வந்து அப்படியே நான் ஆட் பண்ணியிருக்கேன். அப்படியே நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க நீங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோயம்புத்தூர் கிணத்துக்கடவு தான் வந்திருக்கோம். நம்ம எஸ்பிபி சில்க்ஸ் நடத்தக்கூடிய இந்த எக்ஸ்போல பாத்தீங்கன்னா சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஆஃபர்ல வந்து கொடுத்துருக்காங்க. ஒன் நைன்டி நைன், இது வந்து பாத்தீங்கன்னா ஒன் டபுள் நைன் மட்டும் தான். இந்த மாதிரி காட்டன் கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஆஃபர்ல வந்து போட்டிருக்காங்க. இந்த எக்ஸ்போல பாத்தீங்கன்னா நிறைய ஆஃபர் கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது.
One nine
ஆமா, எல்லாமே ஒன் நைன்டி நைன்ங்க. ஏஜ் வந்து பாத்தீங்கன்னா என்ன ஏஜ் வரைக்கும்னா
ஒன் இயர்லேருந்து பதின ஃபிஃப்டீன் இயர்ஸ் வரலாம்.
பதினஞ்சு வயசு, ஒரு வயசுல இருந்து பதினஞ்சு வயசு வரைக்கும் இங்க வந்து காமிக்குது. இதெல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு வயசுல இருந்து பதினஞ்சு வரை வயசு வரைக்கும் ஒரே பிரைஸ்ல இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழாம் தேதி வரைக்கும் தான் இருக்குது. எம்ஆர்பி திருமண மண்டபத்துல தான் இது நடந்துட்டு இருக்குது. இவங்களோட டீடைல்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த எக்ஸ்போவை மிஸ் அவுட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி டிஷர்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் என்ன பிரைஸ் வருது?
One eighty five
one eighty five தான். இங்க பாருங்க, ஒரு வயசுல இருந்து பதினஞ்சு வயசு வரைக்கும் இருக்குது.
one eighty one seven
ஆமா, எல்லாமே பிறந்த குழந்தைங்கல இருந்தே வச்சிருக்காங்க. இதெல்லாமே வந்து இதெல்லாமே ஃபுல் ஸ்டாக் இருக்குதுங்க. எல்லாமே நியூ அரைவல் தான். உங்களுக்கு இந்த எக்ஸ்போல சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் வந்து அறிமுகப்படுத்திருக்காங்க. ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க, பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம கோயம்புத்தூர் எஸ்பிபி சில்க்ஸ் நடத்தக்கூடிய இந்த எக்ஸ்போக்கு தாங்க வந்திருக்கோம். கோயம்புத்தூர் கிணத்துக்கடவுல தான் இந்த எக்ஸ்போ வந்து நடந்துட்டு இருக்கு. எம்ஆர்பி திருமண மண்டபத்துல தான் இது நடந்துட்டு இருக்குது. ஜனவரி மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு வரைக்கும் இந்த எக்ஸ்போ வந்து நடக்க போகுது. இந்த கிராண்ட் எக்ஸ்போல பாத்தீங்கன்னா செட்டே பாத்தீங்கன்னா நூத்தி அறுபது ரூபா வந்து கொடுக்குறாங்க. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வயசுல இருந்து இருக்குது. என்ன வயசு வரைக்கும் கிடைக்கும்?
ஒன் இயர்லேருந்து ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும்.
அஞ்சு வயசு வரைக்கும் இந்த மாதிரி செட் எல்லாம் நீங்க பாக்கலாங்க. இந்த எக்ஸ்போல நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. எல்லாமே நம்ம ஷாப்ல நீங்க பார்க்காத கலெக்ஷன்ஸ் வந்து அறிமுகப்படுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இதுல வந்து ஏஜ் வரையா கொடுத்திருக்காங்க. கலர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்டான கலர்ஸ்ல வந்து பார்க்க முடியும். பாய் பேபிக்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே அறிமுகப்படுத்திருக்காங்க. இன்னும் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணல அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி புது புது அப்டேட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்க முடியும். ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்திருக்கேன், டீடைல்ஸ் எல்லாம் கொடுத்திருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. பை.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எஸ்பிபி சில்க்ஸ் நடத்தக்கூடிய கிராண்ட் எக்ஸ்போக்கு தாங்க வந்திருக்கோம். நம்ம கோயம்புத்தூர் கிணத்துக்கடவுல தான் இந்த எக்ஸ்போ வந்து நடக்குது. உங்களுக்காக ஸ்பெஷலா வந்து போட்டிருக்காங்க. இதெல்லாமே பாத்தீங்கன்னா பிலோ உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட்ல இருந்து கிடைக்குது. இதெல்லாமே செட்டுங்க உங்களுக்கு வந்து வந்துரும். இதுல வந்து பாத்தீங்கன்னா டென் இயர்ஸ் வரைக்குமே கலெக்ஷன்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு வந்து புதுசா நியூ லான்ச்சிங் கலெக்ஷன்ஸ் தான். எல்லாமே உங்களுக்கு பிரீமியம் கலர்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி நீங்க ஃபைவ் ஹண்ட்ரட்க்குலாம் எங்கேயுமே பார்க்க முடியாதுங்க. இதுல நியூ கலெக்ஷன்ஸ், நியூ ஸ்டாக் எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க. இந்த எக்ஸ்போல நீங்க ஷாப்ல பார்க்காத நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்க போறீங்க. பேக்ரவுண்ட்ல பாருங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா பாய் பேபிக்காக எக்ஸ்க்ளூசிவா கலெக்ஷன்ஸ் நிறைய கொண்டு வந்து இறக்கிருக்காங்க. மிஸ் அவுட் பண்ணாதீங்க. நம்ம கோயம்புத்தூர் கிணத்துக்கடவு எம்ஆர்பி திருமண மண்டபத்துலதான் இந்த எக்ஸ்போ வந்து போயிட்டு இருக்குது. மிஸ் அவுட் பண்ணாதீங்க. ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன், டீடைல்ஸ் நம்ம டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்ல எஸ்பிபி சில்க்ஸ் நடத்தக்கூடிய கிராண்ட் எக்ஸ்போ தான் வந்திருக்கோம். அந்த கிராண்ட் எக்ஸ்போ எங்க நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் கிணத்துக்கடவுல தாங்க இந்த எக்ஸ்போ நடக்குது. இங்க வந்து கலெக்ஷன்ஸ் எல்லாம் பட்டை கிளப்புற மாதிரி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த எக்ஸ்போ எத்தனை நாளைக்கு நடக்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா ஜனவரி மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு இந்த நாலு சாரி அஞ்சு தேதிகளை வந்து இந்த நடக்குது. இந்த கிராண்ட் எக்ஸ்போல உங்களுக்கு நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாமே கிட்ஸ்க்கான கலெக்ஷன்ஸ்ங்க. வேஷ்டி அண்ட் ஷர்ட் பொங்கலுக்காக ஸ்பெஷலா கொண்டு வந்திருக்காங்க. இது கலர் பாருங்க, கோல்டன் கலர். இதெல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு எழுநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபாய் அந்த ரேட்ல வந்து கொடுத்துருக்காங்க. இல்ல நீங்க கலர்ஃபுல்லா சூஸ் பண்றீங்க அப்படின்னா செவன் சிக்ஸ்டி ருபீஸ்க்கு இந்த கலெக்ஷன்ஸ் சூஸ் பண்ணிக்கலாம். இதுல பாருங்க, கலர்லாம் வேற லெவல் கொடுத்துருக்காங்க. நம்ம காப்பர் பாத்திருக்கோம், கோல்டு பாத்திருப்போம், வெரைட்டி ஆஃப் கலர் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வேணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க இந்த எக்ஸ்போ விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன், டீடைல்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இந்த கிராண்ட் எக்ஸ்போ மிஸ் பண்ணாதீங்க. நீங்க ஷாப்புக்கு போனா கூட இந்த மாதிரி கலெக்ஷன்ஸை பார்க்க முடியாது. ரேட் வைஸ் ரொம்ப ரொம்ப ரீசனபிளா கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி அப்டேட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம பேஜ். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம கோயம்புத்தூர் எஸ்பிபி சில்க்ஸ் நடத்தக்கூடிய கிராண்ட் எக்ஸ்போக்கு தாங்க வந்திருக்கோம். நம்ம கோயம்புத்தூர் கிணத்துக்கடவுல எம்ஆர்பி திருமண மண்டபத்துல தான் இந்த கிராண்ட் எக்ஸ்போ வந்து போகுது. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து சான்ஸ்லெஸ் கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த பொங்கலுக்காக ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி சாரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட்ல இருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் நீங்க கிராண்டாவே எதிர்பார்க்க முடியும். நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு காமிக்கிறேன், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஜனவரி உங்களுக்கு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு இந்த தேதிகளை வந்து இந்த எக்ஸ்போ நடக்க போகுது. டைரக்ட் விசிட்ல மட்டும் தான் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். டீடைல்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம் வாங்க. அங்க போயிடலாமா? இந்த கலெக்ஷன்ஸ் காமிச்சிக்கலாமா? இந்த மாதிரியான டோலா சில்க், இந்த மாதிரியான காட்டன் கலெக்ஷன்ஸ், செம செமையான பிரிண்டட் கலெக்ஷன்ஸ் கூட பாத்தீங்கன்னா அவைலபிளா இருக்குது. எல்லாத்துலயும் உங்களுக்கு கலர்ஸ் இருக்குதுங்க. உங்களோட உங்களோட சாய்ஸ்க்கு ஏத்த மாதிரி நீங்க கலெக்ஷன்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு வந்து லெனின்லயே வந்து உங்களுக்கு நல்ல ஒர்க் வந்த கலெக்ஷன்ஸ் தான் இது எல்லாமே. இதுல வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட்லாம் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்க பார்க்க முடியும். இந்த மாதிரி எக்ஸ்போல எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம கோயம்புத்தூர் எஸ்பிபி சில்க்ஸ் நடத்தக்கூடிய கிராண்ட் எக்ஸ்போக்கு தான் வந்திருக்கோம். செம செமையான கலெக்ஷன் லெனின் காட்டனாக்கா ரொம்ப அழகா இருக்குதுங்க. பிரீமியம் கலரா வந்து கொடுத்துருக்காங்க. அதுல இந்த பக்கம் வந்துட்டோம் அப்படின்னா சாஃப்டில கொடுத்துருக்காங்க பாருங்க. செம்ம சூப்பரான சாஃப்டிங்க. எல்லாமே உங்களுக்கு பொங்கலுக்காக புது வரவுல கொண்டு வந்திருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, நிறைய இருக்குது பாருங்க. சைட் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா செம்ம செமையான கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. எங்க பார்த்தாலும் கலெக்ஷன்ஸுங்க, செமையா இருக்குது பாருங்க. இதெல்லாமே உங்களுக்கு புது வரவுல நிறைய கொண்டு வந்திருக்காங்க இந்த பொங்கலுக்காக. ஆமா, கோல்டன் அண்ட் சில்வர்ல கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. இதெல்லாமே புது வரவு கலெக்ஷன்ஸ் தான். இல்ல எனக்கு வந்து லெனின்ல வேணும் அப்படின்னாலும் இந்த ரேஞ்சில கூட நீங்க கலெக்ஷன்ஸ் வந்து பாத்துக்கலாம். இதெல்லாமே சூப்பரா இருக்குங்கக்கா. இதெல்லாம் எவ்வளவுக்கு வருது?
இதெல்லாம் உங்களுக்கு வந்து எயிட்டி எயிட் ஃபைவ் வருங்க.
அவ்வளவுதான் வருது பாருங்க.
கலெக்ஷன்.
எல்லாமே சூப்பரா இருக்குங்க. இந்த மாதிரி கூட நீங்க பாக்கலாங்க. இந்த கிராண்ட் எக்ஸ்போ எங்க நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் கிணத்துக்கடவு எம்ஆர்பி திருமண மண்டபத்துலதான் நடக்குது. மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஜனவரியில நடக்குதுங்க. இந்த எக்ஸ்போவை மிஸ் அவுட் பண்ணாதீங்க. இல்ல நீங்க சாஃப்டில டிஜிட்டல் பிரிண்ட் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் பாக்குறீங்க அப்படின்னாலும் இருக்குது. காப்பர்ல சாஃப்டில பாக்குறீங்க அப்படின்னாலும் இருக்குது. இந்த பக்கம் வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு காட்டன் கலெக்ஷன்ஸ் கூட வந்து இருக்குது. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த கிராண்ட் எக்ஸ்போ பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆல் டைப் ஆஃப் கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்க ஷாப்ல பார்க்காத கலெக்ஷன்ஸ் கூட இந்த எக்ஸ்போல வந்து பார்க்க முடியுங்க. இதுதான் நம்ம எக்ஸ்போவோட ஸ்பெஷலே பாத்தீங்கன்னா இதுதான். கண்டிப்பா மிஸ் அவுட் பண்ணாதீங்க. ஜனவரி மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு இந்த தேதிகளை வந்து நடக்குது. இந்த மாதிரி புது புது அப்டேட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம கோயம்புத்தூர் எஸ்பிபி சில்க்ஸ் நடத்தக்கூடிய கிராண்ட் எக்ஸ்போக்கு தாங்க வந்திருக்கோம். எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டூ ஹண்ட்ரட்ல இருந்து கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாருங்க, சான்ஸ்லெஸ்ங்க. எல்லாமே ஆஃபர்ல வந்து கொடுக்குறாங்க. த்ரீ பீஸ் வந்து செவன் டபுள் நைன்ங்க. சிங்கிளா வாங்குறீங்க அப்படின்னா டூ டபுள் நைன் பார்க்கலாம். இதுல கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்க. எல்லா சைஸ் கிடைக்கும், கலர்ஸ் கிடைக்கும். இதெல்லாமே எங்க நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் கிணத்து கடவுல உங்களுக்கு வந்து எம்ஆர்பி திருமண மண்டபத்துல தான் நடக்குது. இதுல கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. எல்லா டைப்பான கலெக்ஷன்ஸும் நீங்க பார்க்க முடியும். ஆஹ் ஜனவரி மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு இந்த தேதிகள்ல வந்து நடக்குது. இந்த கிராண்ட் எக்ஸ்போ விசிட் பண்ணுங்க. இதெல்லாம் டூ பீஸ் செட்டுங்க. ஆஹ் அறநூறு ரூபாய் மட்டும்தான். இதுல கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. செம்ம செமையா இருக்குது பாருங்க. அறநூறு ரூபாய் மட்டும்தான். டூ பீஸ் செட்டு, சைஸ் கிடைக்கும், கலர்ஸ் கிடைக்கும். எல்லாமே உங்களுக்கு காட்டன் கலெக்ஷன்ஸா கொடுத்துருக்காங்க பாருங்க. சான்ஸே இல்லைங்க கலர்ஸ்க்கெல்லாம். இதெல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் ரேஞ்சில இவ்வளோ கலெக்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. மிஸ் அவுட் பண்ணாதீங்க. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம கோயம்புத்தூர் எஸ்பிபி சில்க்ஸ் நடத்தக்கூடிய கிராண்ட் எக்ஸ்போக்கு தாங்க வந்திருக்கோம். இங்கெல்லாம் பியூர் சில்க் மார்க் முத்திரை இருக்கக்கூடிய சூப்பர் சூப்பரான பட்டு சாரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே எக்ஸ்போல நிறைய கொண்டு வந்திருக்காங்க. அது ஸ்பெஷலா பொங்கலுக்காகங்க. இந்த எக்ஸ்போ வந்து எங்க நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் கிணத்துக்கடவு எம்ஆர்பி திருமண மண்டபத்துல தான் இது நடக்குது. இங்க எக்ஸ்போல நீங்க என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க எஸ்பிபி சில்க்ஸ் பார்க்கக்கூடிய அத்தனை கலெக்ஷன்ஸும் இங்க பார்க்கலாங்க. இது வந்து ஒரு கிராண்ட் எக்ஸ்போ இந்த பெரிய திருமண மண்டபத்துல நடக்குது. ஜனவரி மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு தேதிகள்ல நடக்குதுங்க. இந்த Xpo விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணீங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க வந்து சாஃப்டில பாக்குறீங்க அப்படின்னாலும் பார்க்கலாம், இல்ல ஒரு சில்க் மார்க் முத்திரையோட இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் பாக்குறீங்க அப்படின்னாலும் பார்க்கலாம், இல்ல ஒரு காட்டன் கலெக்ஷன்ஸ் ஃபேன்சியா பாக்குறீங்க அப்படின்னாலும் பார்க்கலாம், இந்த மாதிரி பிரைடல் கலெக்ஷன்ஸ் பாக்குறீங்க அப்படின்னாலும் பார்க்கலாங்க. இதெல்லாமே வந்து நம்ம கிராண்ட் எக்ஸ்போல வந்து கொடுத்துருக்காங்க. டிஸ்பிளேக்காக நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. மிஸ் அவுட் பண்ணாதீங்க. நீங்க அந்த ஸ்பேஸ் பாருங்களேன், அவ்வளோ நல்லா ஒரு ஸ்பேசியஸான இடத்துல கொடுத்துருக்காங்க. இந்த Xpo மிஸ் அவுட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து ஃபீல் பண்ணுவீங்க. டீடைல்ஸ் டீடைல்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன். கண்டிப்பா இந்த மாதிரி புது புது அப்டேட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உடனுக்குடனே உங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியும். பாய். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க.